வணக்கம் anbu nanthi நேயர்களே, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வாங்க இன்னைக்கு தலைப்புக்கு போயிடலாம். ஒரு வெற்றி எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்தாலும் அந்த சந்தோஷம் அதிக நேரம் நாட்கள் நீடிக்கிறதில்லை. அடுத்த சந்தோஷத்தை தேடி மனம் உடலை கூட்டிக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருது. ஆனால் ஒரு தோல்வியால் ஏற்படுற வாட்டம், ஒரு இழப்பால் ஏற்படுற கவலை, ஒரு அவமானத்தால் ஏற்படுற குரோதம், இதெல்லாம் மனசில் நெடுநாள் தங்கியிருக்கு. அதுலேயும் சொற்கள் விளைவிக்கிற காயம் ரொம்ப பலமானது. 6 அங்குல நீளமே உள்ள நாக்கு 6 அடி மனிதனையும் வீழ்த்தக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அது ஆறாத வடுவாக மாறிடுது. அந்த வார்த்தைகள் என்றைக்குமே ஞாபகத்திலிருந்து அழிய மாட்டேங்குது. அதனால தான் 2 கைகள், 2 கால்கள், 2 கண்கள், 2 காதுகள் என்று எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக படைத்த இறைவன் நாக்கை மட்டும் ஒன்றே ஒன்றுன்னு படைச்சிட்டான்னு சொல்லுவாங்க. வள்ளுவர் கூட தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆழமான வெறுப்பு மனதிலிருந்து நீங்கிட்டா கூட அதன் மிச்சம் மனிதனின் ஒரு மூலையில் இருக்கவே செய்து. நீர் பூத்த நெருப்பாய் கனன்று கொண்டிருக்கும் இதனை கொஞ்சம் ஊதி விட்டாலும் பகைமை திரும்பியும் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிடுது. திரும்பியும் அந்த ஞாபகம் எல்லாமே வந்துடுது. இதுவே இனப்பகை, ஊர்ப்பகை, பரம்பரை பகை, மனக்கவலை, மனப்பிறழ்வு, இப்படி பலவிதமாக பழிவாங்கும் உணர்வு தொடர்ந்து எண்ணற்ற வன் செயல்களின் அடிப்படையாக ஆகிடுது. மனசில் இத்தகைய மாசுகள் தங்காமல் இருக்க ஞானிகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னோட கடமைகளை முனைந்து செய்கிறாங்க, பிறரது கடமைகளை வலியுறுத்த மாட்றாங்க. பெரும்பாலும் கடமையே கண்ணாக இருக்கிறாங்க. ஆனால் உரிமைகளில் நாட்டம் செலுத்துறதில்லை. உரிமைகளுக்காக கூக்குரலிடுவோர் கடமைகளில் ஆர்வம் இல்லாதவர்களாகவே இருக்கிறாங்க.
அர்ஜுனனுக்கு கீதாபதேசம் செய்த கிருஷ்ணர், கடமையை செய்வதற்கு மட்டுமே உனக்கு உரிமை உண்டு, அதன் பலன்களில் உனக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. விருப்பு வெறுப்பற்று தனது கடமைகளை புரிகிறவனை கர்ம வினைகள் சாருவதில்லை. அர்ஜுனா, மூன்று உலகங்களிலும் என்னால் அடைய முடியாதது எதுவுமில்லை. ஆனால் நான் எவற்றின் மீதும் பற்று வைத்ததே இல்லை. எனக்கென்று தனிப்பட்ட இச்சைகள் ஏதுமில்லை. எனினும் ஒருபோதும் நான் கடமை ஆற்றாமல் இருப்பதே இல்லை. பலன்களின் மீது பற்றற்று தனது கடமைகளில் நிலை பெறுபவன் இறுதியில் என்னை வந்து சேர்கிறான் என்கிறார் கீதையில் கண்ணன். எல்லா காலத்துக்கும் சகல மனிதர்களுக்கும் பொருந்தும் போதனை இது. நலனுள்ளோருக்கு சுமைகளில் அக்கறை, நலனற்றவர்களுக்கோ உரிமைகளில் அக்கறை என்ற வார்த்தைகள் நுட்பமான பொருள்.